உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று சஷ்டி. மறக்காமல் இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டில் இருக்கும் அரிசி பானையில் போட்டு வைங்கள். நல்ல செல்வ செழிப்பு உங்களுக்கு கிடைக்கும். என்ன போட்டு வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சஷ்டி அப்படின்னா நமக்கு யார் ஞாபகத்துக்கு வருவாங்க? முருகப்பெருமான் தான். ஏன்னா முருகப்பெருமானுக்கு உரிய வழிபாடு நாட்கள்ல ஒரு குறிப்பிட்ட நாள் தான் இந்த சஷ்டி கூட. இந்த சஷ்டி அன்றைக்கு நம்ம முறையாக முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா வீட்டுல நல்ல பணவரவு அப்படின்றது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் அடையணும், தொழில் நல்லபடியாக நடக்கணும், சொந்த வீடு அமையணும், ஆஹ் நமக்கு சொந்த வீடு கட்டுறதுல தடைகள் வந்துச்சுன்னா அந்த தடைகள் விலகணும், நல்ல லாபம் வந்து தொழில ஆஹ் அதிகரிக்கணும், குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கணும், திருமணம் நல்லபடியாக நடக்கணும், இப்படி எல்லா விதமான வேண்டுதல்களும் நிறைவேற்றுறதுக்கு நீங்க முருகன் வழிபாடு செய்யலாம். அப்போ நீங்க வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள்ல இந்த வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா ரொம்ப உகந்தது. அந்த வகையில இன்று, அதாவது மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்னைக்கு நமக்கு வந்து வளர்பிறை சஷ்டியானது வருது. அந்த நாள்ல நீங்க காலையிலேயே எந்திரிச்சு சுத்தமா குளிச்சு முடிச்சுட்டு கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை நீங்க படிச்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் சீக்கிரமாக அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பத்தி ஆறு முறை கந்த சஷ்டி கவசம் சொல்லி பாருங்க, ஒரு அற்புதமான மாற்றத்தை உங்களால பார்க்க முடியும். அதே மாதிரி அந்த நாள்ல பூஜை அறையில விளக்கு ஏத்தி விரதத்தை நீங்க வந்து ஆரம்பிக்கலாம். ஸோ விரதம் இருந்தீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப நல்லது. நீங்க முருகன் படம் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஓகே, முருகன் சிலையோ அல்லது வேலோ வச்சிருக்கவங்க அபிஷேகம் பண்றது அன்னைக்கு நாள்ல அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்ப படம் வச்சிருக்கவங்க நல்லா சுத்தமா தொடச்சிட்டு பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா முருகனுக்கு பாசிப்பருப்பு பாயாசம் வைங்க. அவருக்கு உகந்த செவ்வரளி பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. அப்புறமா முருகப்பெருமானை மனசார வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது கூட இந்த ஒரு பொருளை நீங்க அந்த நாள்ல வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அரிசி பானையில அப்புறம் சர்க்கரை டப்பால போட்டு வைக்கலாம். அது என்ன பொருள் அப்படின்னா மருதம்பட்டை. மருதப்பட்டை அப்படின்னு சொன்னா அது வந்து உங்களுக்கு நிறைய நாட்டு மருந்து கடைகள்ல உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அந்த மருதப்பட்டையை அது வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அதை அரிசிக்குள்ள போட்டு வச்சா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பயன்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அது வந்து நிறைய நாட்டு மருத்துவத்துல பயன்படுத்துவாங்க. ஸோ அது நமக்கு வந்து நல்ல ஒரு பலனை தான் கொடுக்கும். ஸோ ஆன்மீக ரீதியிலும் சரி மருத்துவ ரீதியிலும் சரி இந்த மருதப்பட்டை அப்படின்றது நமக்கு வந்து நல்ல ஒரு இதை கொடுக்கும். ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா மன உளைச்சல் இதெல்லாமே நீங்கி மன அமைதியை கொடுக்கும். சரிங்களா? இப்ப இந்த மருதப்பட்டை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆள்காட்டி சைஸ் விரல் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை அரிசி பானைக்குள்ள போட்டு வைங்க. அதே மாதிரி வெள்ளை சர்க்கரை, ஒயிட் சுகர் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த டப்பாலையும் நீங்க வந்து போட்டு வைக்கலாம். இப்படி போட்டு வைக்கும்போது வளர்பிறை சஷ்டியில நீங்க வந்து போட்டு வைக்கும்போது வீட்டுல நல்ல செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.